திருக்கோவில் அருள்மிகு ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி ஆலய வருடாந்த ஆடி அமாவாசை உற்சவ திருவிழாவும் தீர்த்தோற்சவமும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. கொடியேற்றம் பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தீர்த்தம் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மெய் அடியார்களே, ஈழமணி திருநாட்டின் கிழக்கே எழில் பொருந்திய கிராமந்தான் திருக்கோவில். இங்கு வேல் திரும்பிய காரணத்தினால் கோயிலுக்கும் ஊருக்கும் திருக்கோயில் எனும் பெயர் வழங்கி நிற்கின்றது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்பன அமையப்பெற்ற தேசத்தின் திருப்படை கோயிலாகும். திருக்கோவில் ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமியின் இவ்வருட ஆடி அமாவாசை தீர்த்த உற்சவ பெருவிழா எதிர்வரும் பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து திருவிழாக்கள் நடைபெற்று நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பிதிர்க்கடனுக்கான சமுத்திர தீர்த்தோற்சவம், ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை பூங்காவன வள்ளி திருமணமும் பொன்னூஞ்சல் திருவிழாவும், ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை வைரவர் பூசையுடனும் இவ்வருட உற்சவம் நிறைவடைய உள்ளது. எனவே பக்த அடியார்கள் அனைவரும் ஆலயம் வந்து எம்பெருமானின் அருளை பெற்றுயுமாறு வேண்டுகின்றனர் ஆலய பரிபாலன சபையினர். மகோத்சவ ஆலய பிரதம குரு சிவாகம வித்யா பூசணம் சிவாச்சாரிய திலகம் ஜோதிட வித்யா தத்துவநிதி விபுலமணி சிவஸ்ரீ சண்முக மகேஸ்வர குருக்கள். ஆலய குரு சிவஸ்ரீ நீயண்ணா அங்குசநாத குருக்கள்.